தனக்கு முன்னே முறைத்து கொண்டு செல்லும் நிலாவை கண்டவனின் இதழ்கள் லேசாக முறுவலித்திட டைனிங் டேபிளை நோக்கி நடக்க தொடங்கினான் அர்ஜுன். அர்ஜுனுக்கும் மகேந்திரனுக்கும் ஒன்றிரண்டு வயதுகள் தான் வித்தியாசம் இருக்கும். முகிலனை விட அர்ஜுன் சற்று வயது அதிகமானவன். அர்ஜுன், முகில், தினேஷ், மகேந்திரன் நால்வரும் வயதில் வித்தியாசமானவர்களாய் இருப்பினும் ஒருவரை மற்றவர்கள் பெயர் சொல்லி அழைப்பது, டா சொல்லி அழைப்பது என்றுதான் அவர்களின் நட்பு இருக்கும். இதில் முகிலன் மட்டும் விதிவிலக்கு. ஆம், அக்காவின் கணவன் என்பதால் மட்டும் மகேந்திரனை மட்டும் அவன் எப்போதும் மரியாதையாகவே அழைப்பான். அர்ஜுன் தன் வீட்டுக்கு ஒரே ஆண் வாரிசு. 6 அடி உயரம், செக்கச் சிவந்த கணவன் என்பதால் மகேந்திரனை மட்டும் அவன் எப்போதுமே மரியாதையாகவே அழைப்பான். செக்கச் சிவந்த நிறமும் வசீகர முகமும் திரண்ட தோள்களும் எந்த பெண்ணையும் ஒரு நிமிடம் நின்று அவனை உற்று நோக்கிட தான் சொல்லும். பள்ளி பருவம் தொடங்கி கல்லூரி என அவனுக்கு ஏகப்பட்ட காதல் வலைவிரிப்புகள் வந்துதான் போயின. தற்போது 29 வயதில் இருப்பவன் இன்னும் ஓரிரு மாதங்களில் 30 வயதையும் அடையப் போகிறான். இருப்பினும் அவனது தோற்றத்தை பார்த்தால் எவரும் அவனின் வயது 30 என்று அடித்து கூறினாலும் நம்ப மாட்டார்கள். இதுவரை தன்னிடம் வழிந்து பேசிய பெண்களையும் வலை வீசி சென்ற பெண்களையும் இதற்கும் மீறி பயந்து சென்றவர்களையும் கூட கண்டவனுக்கு நிலா சற்று வித்தியாசமாக தென்பட அவளிடம் பேசுவதும் பழகுவதும் இப்படி சீண்டுவதும் ஏனோ அவன் மனதுக்கு பிடித்திருந்தது. சாப்பிட்டதும் வீட்டை சுற்றி பார்க்கலாம் என முகிலன் கூறியதால் மதியும் நிலாவும் நடுகாலிலேயே நின்றிருக்க அதற்குள் சாப்பிட்டு முடித்துவிட்டு மலரும் வைதேகியும் கிளம்புவதற்கு ஆயத்தமாக வந்து இவர்களுடன் நின்றார்கள். வசுமதியும் குழந்தையை தனியாக அறையில் படுக்க வைத்திருந்ததால் விரைவாகவே அறைக்குள் நுழைந்து கொண்டாள். டைனிங் டேபிளை நோக்கி சென்ற அர்ஜுனின் விழிகள் தன்னையும் மீறி நிலாவை தேடிட அவன் வெகு நேரமாக ஏதோ யோசனையில் இருப்பதை கவனித்த மகேந்திரன், ஏய் மச்சி, என்னடா சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஏதோ யோசிச்சுட்டே இருக்க என்றான். மலரோட சிஸ்டர் தானே அவங்க ரெண்டு பேரும்? ஆமா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல ஐஸ்கிரீம் பார்லர்ல ஒரு பொண்ணு வம்பிழுத்தான்னு, அது இவங்க தான். மகேந்திரன் உடனே வாயை பிளந்தவனாய், ஓ பாருடா, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ்ன்னு முகில் சொன்னான். ஓவரா வாய் பேசுற பொண்ணு நிலா, இன்னொருத்தி கொஞ்சம் அமைதி, அது மதி. அர்ஜுனின் செவிகளில் விழுந்தது என்னவோ நிலாவின் பெயர் மட்டும்தான். இதற்கிடையில் ஹாலில் நின்றவர்களை கவனிக்க முகிலன் சென்றான். என்ன சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா? மற்றவர்கள் லேசாய் தலையசைக்க நிலாவா, எல்லாம் செம்மையா இருந்துச்சு சார். வீட்டுல எதுவும் விசேஷமா இருந்தா வெக்கப்பட்டுட்டு எங்களை கூப்பிடாம இருக்காதீங்க, கண்டிப்பா கண்டிப்பா கூப்பிடுங்க என்றாள். முகிலன் ஹா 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 என தன் வாய் விட்டு சிரித்திட மலரோ நிலாவின் கரத்தை அழுத்தி பிடித்தவள் அவளின் காதோரமாய், நிலா கொஞ்சம் அசிங்கப்படுத்தாம இருடி என்றாள். வைதேகி, சரி தம்பி நேரமாகுது, ரொம்ப நன்றி, நாங்க கிளம்புறோம் என்றிட நிலா மீண்டும் இடை குறுக்கிட்டு, அம்மா உனக்கு டயர்டா இருந்தா வீட்டுக்கு போமா, நான் அக்கா மதி 3 பேரும் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரோம் என்றாள். வைதேகி தன் மகளை விழியாலேயே கண்டிக்க முகில் அதை உணர்ந்தவன், ஏமா சங்கடப்படுறீங்க, வீட்டை தானே சுத்தி பார்க்க ஆசைப்படுறாங்க, இதுல என்ன இருக்கு, நிலா நீ வா நானே சுத்தி காட்டுறேன் என்றிட நிலா மலர்ந்த முகத்துடன் மலரின் கரத்தை ஒருபுறமும் மதியின் கரத்தை மறுபுறமும் பிடித்து இழுத்து கொண்டு அவன் பின்னால் நடந்திட வைதேகி மாடிப்படிகளில் ஏற முடியாது என்பதால் ஹாலில் இருந்த இருக்கை ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். ஹாலில் நின்று நிலா சத்தமாக பேசிய பேச்சுக்கள் யாவும் உள்ளே அமர்ந்து உணவு உண்டு கொண்டிருந்த அர்ஜுனின் காதிலும் விழத் தவறவில்லை. ஏன் மகி திடீர்னு மலரோட ஃபேமிலிய முகிலன் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கான், லவ் பண்றத சொல்லிட்டானா? Any good news? மகி, அதெல்லாம் இல்ல மச்சி, இன்னைக்கு மலரை அகைன் மர்டர் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. வாட், அகைனா? இந்த தினேஷ் என்ன பண்றான்? அவனுக்கு எதுவும் க்ளூ கிடைக்கலையா? யாரு என்னன்னு எதுவும் தெரிஞ்சுதா? எதுவும் தெரியல அர்ஜுன் என்று ஆரம்பித்தவன் இன்றைய நிகழ்வுகளை கூறி முடிக்க அர்ஜுனுக்கே அவன் கூறியதை கேட்டு குழப்பமாகத்தான் இருந்தது. இதேவேளை மாடியில் முகிலனுடன் ஏறிச் சென்ற மதியும் நிலாவும் சற்று அதிக ஆர்வத்தில் முன்னே நடந்திட முகிலன் வேண்டுமென்றே மெதுவாக நடக்கும் மலரை ஒட்டினாற் போல் நடக்க ஆரம்பித்தான். வீட்டை சுற்றி பார்க்கும் ஆர்வத்தில் நிலா மற்றும் மதியின் விழிகள் பின்னே திரும்பாமலும் தங்களை கவனிக்காமலும் வருவது முகிலனுக்கு ஒருவித தைரியத்தை அளித்திட தன்னுடைய காதல் மனதை மென்மையாக அவளிடம் திறக்க ஆரம்பித்தான். மலர், உனக்கு என் மேல கோவமா? அவளோ முகத்தில் எந்த ஒரு சலனமும் இன்றி, உங்களோட இந்த வீடு, எனக்கு கொடுத்த வேலை, இந்த டின்னர், இயல்பா சிரிச்சு பேசுறது, இதெல்லாம் பார்த்து என் அம்மாவும் தங்கச்சிங்களும் வேணும்னா உங்களை ஏதோ பரந்த மனசு உள்ளவன் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். அவள் கூறிய மாடுலேஷனில் அவனுக்கு சட்டென சிரிப்பு வர கழுக்கென்று சிரித்தவன் தன் இரு கரங்களையும் விரித்தபடி, மலர், நான் நிஜமாவே பரந்த மனசுக்காரன் தான், உனக்கு இன்னைக்கு இல்லைன்னாலும் இன்னொரு நாள் புரியும். அவளோ உஃப் என்று பெருமூச்சொன்றை விடுத்து, உங்க அக்காவுக்கு நான் உதவி செஞ்சதுக்கு எனக்கு நல்ல தண்டனை கொடுக்குறீங்க மிஸ்டர் முகிலன். அவள் தன்னை பெயர் சொல்லி அழைத்ததுமே ஏகத்துக்கும் உள்ளுக்குள் குதூகலித்தவன், ஏ மலர், உனக்கு நல்ல வேலையும் தங்க வீடும் நல்ல சம்பளமும் கொடுத்திருக்கேன், இதெல்லாம் உனக்கு தண்டனையா தெரியுதா? அவளோ அவனை முறைத்தபடி, இதெல்லாம் எங்க மேல உள்ள அக்கறையிலேயோ இல்ல நல்ல எண்ணத்திலேயோ நீங்க பண்ணல, உங்களோட சுயநலத்துக்காக தானே பண்றீங்க. இதெல்லாம் எதிர்பார்த்து ஒன்னும் நான் உங்க அக்காவுக்கு உதவி செய்யல. நாளையில இருந்து நீ என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் மலர். இப்படி முறைச்சுக்கிட்டே எதிரி மாதிரி என்கிட்ட பேசினா நல்லாவா இருக்கு? எதுக்கு இந்த பர்சனல் அசிஸ்டன்ட் டிராமா சார்? நான் படிச்சது வெறும் +2 தான். ஏதோ நான் வேலை செஞ்ச பழைய ஹாஸ்பிட்டல்ல இந்த குவாலிஃபிகேஷனுக்கு தெரிஞ்சவங்க மூலமா தான் எனக்கு இந்த ரிசப்ஷனிஸ்ட் வேலையே கிடைச்சது. என்னோட இந்த தகுதியை வச்சு உங்களுக்கு என்னால எந்த விதமான உதவியும் கூட செய்ய முடியாது, அது உங்களுக்கு தெரியும் தானே? மலர், உன்னோட தகுதி உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். உன்னை நீயே முதல்ல தாழ்த்திக்கிறத நிறுத்து. சார், இதெல்லாம் பேச வேணும்னா நல்லா இருக்கும், நடைமுறைக்கு சரி வராது. அந்த கடத்தல்காரங்க முகம் கூட எனக்கு இப்ப வரைக்கும் ஞாபகம் வரல. நான் எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன், ஒரு பயனும் இல்ல. தயவு செய்து உங்க நேரத்தையும் பணத்தையும் என்னை நம்பி வேஸ்ட் பண்ணாம என்னையும் என் குடும்பத்தையும் தொல்லை செய்யாம விடுங்க. நாங்க எங்கேயாவது போய் பிழைச்சிக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் எனக்கு ஏதாவது ஆயிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு கூட பாத்தீங்கல்ல, இங்க இருந்து எனக்கும் என் குடும்பத்துக்கும் எதுவும் ஆனா கூட பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு உங்களோட சுயநலம் தானே முக்கியம். அவனை ஒரு சுயநலக்காரன் என்ற விதத்தில் பேசி முடித்தாள். அவன் தன் உள்ளத்தை வெளிப்படையாக உரைத்திருந்திருந்தால் கூட அவளுக்கு புரிந்திருக்குமோ என்னவோ. அவள் இவ்வளவு பேசியும் அவனோ இந்த நொடியிலும் கூட அவளை தன்னுடன் இப்படி வலுக்கட்டாயமாக வைத்திருக்கும் உண்மையான காரணத்தை கூறவில்லை. என்ன சார் அமைதியா இருக்கீங்க? நத்திங் மலர். என்ன இவ்வளவு சீப்பா உன் மனசுல வச்சிருக்கியா? நான் ஏற்கனவே சொன்னதுதான். உங்களுக்கு உங்க குடும்பம் முக்கியம், எனக்கு அதே மாதிரி என் குடும்பம் முக்கியம். இதுல சீப்பா நினைக்க என்ன பெருசா இருக்கு? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் சுயநலவாதி, என்னை பொறுத்தவரை அப்கோர்ஸ் நீங்க சுயநலவாதி. போதும் போதும், சும்மா சும்மா என்ன சுயநலவாதின்னு சொல்லாத. நாளைக்கு மார்னிங் கரெக்டா 9 மணிக்கு கிளம்பிடு, ஆபீஸ் போகணும். அங்க வந்து அவள் விழி விரித்து வினா எழுப்பிட அவனோ பின்ன 60,000 சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன், சும்மாவா தர முடியும்? வேண்டுமென்றே சீண்டினான். அப்போதுதானே அவளும் தன்மானம் பீறிட்டு அவன் வழிக்கு வருவாள். ஹலோ, நானா உங்ககிட்ட 60,000 சம்பளம் கேட்டேன்? நீங்க தானே தரேன்னு சொன்னீங்க. இதெல்லாம் இப்ப பேசு. ஏன் அப்பவே வாயை திறந்து அதிக சம்பளம் சொன்னா என்ன? அது டக்குன்னு நீங்க பர்சனல் அசிஸ்டன்ட் 60,000 சம்பளம்னு அம்மாட்ட சொல்லுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஷாக் ஆகி நின்னுட்டேன். அவள் சொன்னதும் உண்மைதான். சட்டென்று அத்தனை பெரிய தொகையை சம்பளம் என்று கேட்டதும் ஒரு கணம் மிரண்டதென்னோதோ உண்மைதான். சரி, ஓவரா உன்னை நீயே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. நாளைக்கு சொன்ன டைம்க்கு கிளம்பு. என் கார்ல நானே கூட்டிட்டு போறேன். மத்ததெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம். அதே நேரம் இவர்களை நோக்கியபடி சத்தமிட்ட நிலா, சார் இந்த பக்கம் ஃபுல்லா பார்த்தாச்சு, இன்னும் அந்த பக்கம் பார்க்கல, இன்னொரு நாள் அலோவ் பண்ணுவீங்களா பாக்கறதுக்கு? அவனோ, அதுக்கு என்ன, என்னோட பிஏவோட சிஸ்டருக்காக இது கூட செய்ய மாட்டேனா? கண்டிப்பா நிலா. 3 அடுக்கள் உடைய அந்த வீட்டின் முதல் தளத்தின் ஒரு பகுதியை மட்டுமே நிலாவும் மதியும் சுற்றி பார்த்திட அதற்குள் நேரமாகி விட்டதென இருவரும் புறப்பட எண்ணிதான் முகிலனிடம் அவ்வாறு கேட்டனர். அடுத்த சில வினாடிகளில் மதி, நிலா, மலர், முகில் நால்வரும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வர ஹாலில் மகேந்திரனும் அர்ஜுனும் ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருக்க வைதேகியோ சோஃபாவில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். நிலாவின் விழிகள் அங்கே கால் மேல் கால் போட்டு ஸ்டைலாக சிரித்து சிரித்து கம்பீரமாக பேசிக் கொண்டிருக்கும் அர்ஜுனன் மீது பதிந்திட, அதே நேரம் அர்ஜுனனின் விழிகள் மாடிப்படியை நோக்க தன் பார்வையை சட்டென அவள் வேறுபுறமாக திருப்பிக் கொண்டாள். அவள் தன்னை பார்த்ததையும் பின்பு விழியை வேறுபுறமாக திருப்பியதையும் உணர்ந்த அர்ஜுன் வெளிவரவிருந்த புன்னகையை இதழுக்குள் புதைத்திட்டான்.
ஏற்கனவே தாமதமாகியதால் பெண்கள் நால்வரும் அங்கிருந்து நன்றி கூறிவிட்டு கிளம்பிட, அவர்கள் செல்லும் போது மலரை முகிலனின் விழிகளும் நிலாவை அர்ஜுனின் விழிகளும் ரசனையுடன் நோட்டமிட, இவர்கள் இருவரின் முகத்தை கவனித்த மகேந்திரன் நக்கல் கலந்த சிரிப்பில், என்னங்கடா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பெண் எடுக்க போறீங்களா? இதை கேட்ட அர்ஜுனுக்கே சட்டென தூக்கி வாரி போட, முகிலனுக்கோ ஏதும் புரியாதிருக்க மகேந்திரனை புருவம் சுருக்கி பார்த்தபடி, என்ன மாமா சொல்றீங்க என்றான். இந்த அர்ஜுன் மலர் தங்கச்சிய குறுகுறுன்னு பார்த்தான், அதான் சொன்னேன். அர்ஜுன் உடனே, டேய் மச்சி லூஸ் மாதிரி உளராதடா, நான் ஜஸ்ட் கேஷுவலா தான் பார்த்தேன், நீ ஏன் கலப்பி விடாத. முகில், டேய் அர்ஜுன், 1000 தான் இருந்தாலும் அவங்க என் மச்சினி சீஸ், ஏதாவது அவங்க கிட்ட சேட்டை பண்ண பின்னிடுவேன். ஆஹா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு, உன் மாமன் தான் என்னை கிண்டல் பண்றான்னா நீயுமாடா? முதல்ல மலரை கல்யாணம் பண்ணு, அப்புறம்தான் அந்த பொண்ணுங்க உனக்கு மச்சினிச்சிங்க. மகேந்திரன், இல்ல முகில், இவன் சமாளிக்கிறான். ஐஸ்கிரீம் பார்லர்ல ஒரு பொண்ணு வம்பு இழுத்தான்னு சொன்னேன்ல, அவங்க வேற யாரும் இல்ல, மலரோட தங்கச்சிங்க தான். முகில் உடனே ஆச்சரியமாய், டே அர்ஜு அப்படியாடா என்றான். சப்பா டேய் விடுங்கடா, ஏன்டா இம்ச பண்றீங்க மங்குனி மாமா மச்சான்ஸ். மகி, நீ அந்த பொண்ணை பார்த்தேன்னு சொல்லு, நாங்க நிறுத்துறோம். முகில் உடனே, நீ அவங்கள பாத்தியா, எங்க சொல்லு, நீதான் தைரியமான ஆளாச்சே. அர்ஜுன், சை, ஏதோ தெரிஞ்ச பொண்ணுன்னு பார்த்தேன்டா, விட்டு தொலைங்க, இனிமே உன் வீட்டு பக்கம் கூட வரமாட்டேன், போதுமாடா. அவன் கூறிய தோரணையில் முகிலும் மகேந்திரனும் வாய்விட்டு சிரிக்க, அர்ஜுன் உடனே, மலரை யாரோ கொலை பண்ண ட்ரை பண்ணதா மகி சொன்னா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா முகில், என்ன ஏதுன்னு சீக்கிரம் பாருடா, தினேஷ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா, இத இப்படியே விட்டா ரொம்ப டேஞ்சர்டா. முகில், இன்னும் இல்லடா, பிஸி ஆயிட்டேன், நைட்டு தான் தினேஷ்ட பேசணும். அடுத்து மூவரும் பொதுப்படையான விஷயங்களை பேசிட அர்ஜுனும் சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பினான். வீட்டிற்கு வந்த பெண்களுக்கு அன்றைய தினத்தின் சோர்வினால் விரைவாகவே உறக்கம் கண்களை அணைத்துக் கொண்டது. சாப்பிட்டு அறைக்குள் சென்ற வசுமதி சீக்கிரம் உறங்கும் எண்ணத்தில் தான் வெகுவேகமாகவே அறைக்குள் வந்து அடைந்து கொண்டாள். ஆனால் அவளின் நேரமோ என்னமோ அவளுக்கு உறக்கம் கண்களை தழுவவில்லை. புரண்டு புரண்டு படுத்தவளின் நினைவுகள் முழுவதும் மகேந்திரனையே சுற்றி சுற்றி வந்தது. மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு இருவருக்கும் பொதுவான தொடுதல், லேசான அணைப்பு, அவ்வப்போது நெற்றி முத்தம் எல்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் அதில் அத்தனையிலும் ஒருவித அக்கறையை நிரம்ப கண்டிருக்கிறாள் வசு. இன்றைய தினம் அவன் பார்வையில் இருந்த வித்தியாசம்தான் அவளை தற்சமயம் தூங்க விடாமல் செய்கிறது. அவனின் மோக பார்வையின் தாக்கம் அவளை தூங்க விடாமல் தவிக்கச் செய்ய தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கொண்டவளுக்கு ஏதும் விளங்கவில்லை. சட்டென கதவு திறக்கும் சத்தம் கேட்க விழியை அத்தனை நேரம் திறந்து வைத்திருந்தவள் வேண்டுமென்றே சட்டென மூடிக்கொண்டாள். அவள் தன்னை பார்த்ததும் சட்டென்று விழிகளை மூடுவதை உணர்ந்தவனின் இதழோரம் சிறு புன்னகை. மகேந்திரன் தன் அவளின் குழந்தைத்தனத்தையும் அவளின் இந்த நடவடிக்கையையும் ரசித்தவனாய் படுக்கையில் வந்து அமர்ந்திட வசுமதிக்கு இத்தனை நாட்கள் இல்லாத ஏதோ ஒரு நடுக்கம் உடலில் பரவியது. இதுவரை இருவரும் ஒரே அறையில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மகி அறைக்குள் இருக்கும் சோஃபாவில் தான் உறங்குவான்.
இன்று படுக்கையில் வந்து அவன் அமர்ந்திட அவளுக்குள் சிறு பதற்றம். அவள் பயப்படுகிறாள் என உணர்ந்தவன் மென்குரலில் வசும்மா என்றான். அவளோ அவன் குரல் கேட்டாலும் தூங்குபவள் போல வேண்டுமென்றே விழிகளை மூடியிருக்க, இருப்பினும் அவள் இமைக்குடைகள் லேசாக அசைவதை வைத்து அவள் உறங்கவில்லை என்றறிந்தவன் மீண்டும், நீ இன்னும் தூங்கலன்னு எனக்கு தெரியும் என்றான். வசமாக மாட்டிக்கொண்டாள். இனி மறைக்க முடியுமா? ஒருவித தடுமாற்றத்துடன் அசட்டு பார்வையுடனும் மெதுவாக விழித்திருந்தவள் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து அவன் முகத்தை ஏறிட்டு பார்க்க இயலாமல் தலையை குனிந்து கொண்டாள். அவனோ அவளை இதழை விட்டு வெளிவராத மென்புன்னகையுடன் நோக்கியவன், என்னாச்சு என் பொண்டாட்டிக்கு, இன்னைக்கு ஏதோ ரொம்ப வித்தியாசமா இருக்கா? அவளோ தலை நிமிராமலே, நான் நார்மலா தான் இருக்கேன், நீங்க தான் என்றிட அவனுக்கு புரிந்து விட்டது. அவள் தலையை குளித்து விட்டு வந்த சமயத்தில் அவளை வைத்த கண் வாங்காமல் மோகப்பார்வை பார்த்தான் அல்லவா? அதனால் அவளிடம் ஏற்பட்ட மாற்றம்தான் இது என அவனுக்கு புரிந்துவிட்டது. வசுமா, என்ன பார்த்தா பயமா இருக்காடா? உன்னை ஏதாவது நான் செஞ்சிருவேன் பயப்படுறியா? அவன் குரலில் தான் எத்தனை காதல், எத்தனை கனிவு, எத்தனை ஆசை. அந்த மென் காதல் குரலில் தலை நிமிர்த்தியவள் அவன் விழியோடு தன் விழியை கலக்கவிட அவள் இதழ்கள் ஏதோ சொல்ல துடித்தது. அவன் உடனே, உனக்கு என்கிட்ட என்ன பேசணுமோ தைரியமா பேசுடா என்றதுமே உண்டான தைரியத்தில் அவள், எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர வரைக்கும் முழுதாய் முடிக்காமல் அவள் இழுக்க, ஆனாலும் அவனுக்கு அவள் வார்த்தைகள் புரிந்தது. என் செல்லக்குட்டி, இதை நினைச்சுதான் பயந்தீங்களா? இதெல்லாம் இல்லாமையா நமக்கு பாப்பா பிறந்தது? அவள் தலையில் மென்மையாய் வருடியவன் நெற்றியில் காதலோடு ஒரு முத்தம் பதித்தான். அவனின் தொடுகை ஒவ்வொன்றுக்கும் அவளுக்கு இனித்தது. ஆம், அவளும் ரசிக்கின்றாள். இருப்பினும் ஏதோ ஒரு தயக்கம், பெண்மைக்கே உண்டான வெட்கம். இங்க பாரு வசுமா, புருஷன் பொண்டாட்டினா இதெல்லாம் இருக்கிறது தானே. இன்ஃபேக்ட் நீ இதுக்கு முன்னாடி என்கிட்ட இவ்வளவுலாம் வெக்கப்பட்டதே இல்லை. உன் வெக்கம் எனக்கும் கூட ரொம்ப புதுசுடா. உனக்கு பழசு ஞாபகம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, என்னோட காதல் மாறாது. அதே சமயம் உன்னோட விருப்பம் இல்லாம உன்னை நான் ஒன்னும் செய்ய மாட்டேன். அப்புறம் இதெல்லாம் மத்ததுக்கு தான். ஐ மீன், இந்த குட்டி குட்டி முத்தத்துக்கு, அப்பப்போ கிடைக்கிற கட்டிப்புடி வைத்தியத்துக்கெல்லாம் தடை போடாதடி. உன் புருஷன் ரொம்ப பாவண்டி. அவன் கூறிய தோரணையில் சட்டென வசுமதி வாய்விட்டு சிரித்து விட்டாள். அவள் ஓரளவு இயல்பாகி விட்டாள் என்பதை உணர்ந்தவன், நீ எதுவும் பயப்படாத சரியா செல்லம், நிம்மதியா தூங்கு, குட் நைட் என்று கூறிவிட்டு எழுந்தவனின் கைகளை வசுமதி பிடித்திருந்தாள். அவளை புருவம் உயர்த்தி பார்த்தவன், என்னடா என்றிட பெண்ணவள் சிறு வெட்கத்துடன், உங்களை ஒரு முறை கட்டி பிடிச்சுக்கவா? ஆ, பண்ணணும் போல இருக்கு. அவனோ காதல் கொஞ்சம் விழிகளுடன் இதழ் விரித்து குறும்பு புன்னகையுடன் தன் இரு கரங்களையும் விரித்து கண்களாலே வா என்றழைக்க, அவளோ சட்டென எழுந்து தன்னவனின் மார்பில் தஞ்சம் புகுந்து கொண்டாள்.
அவனின் மார்புக்குள் தஞ்சம் புகுந்த வசுமதி அவனின் இணைப்பில் இதழ் நகைத்து இதம் கொண்டிட அவளின் அணைப்பின் நேரமோ அதிகரித்துக் கொண்டிருந்தது. செல்லோ, நீ இப்படிலாம் பண்ணா மாமாக்கு மைண்ட் மாறுமா இல்லையா? இன்னும் இவ்வளவு நேரம் என்னை எப்படி இம்ச பண்றதா ஐடியா? குறும்பாக சிரித்து அவன் கேட்ட திடீர் கேள்வியால் நாணம் கொண்டவள் சட்டென அவனிடம் இருந்து விலகிட அவளின் நாணத்தை ரசித்தவனின் இதழ்களிலும் மெல்லிய புன்னகை. இவர்களின் இருவரின் இரவு இதமாக கழிந்திட இதே நேரம் முகிலன் தன் அறையில் லேப்டாப்பை மடியில் ஏந்தியபடி அமர்ந்திருந்தான். அன்றைய நாளில் ஏகப்பட்ட நிகழ்வுகள் அவன் மனதை ஆக்கிரமித்திருந்தது. என்னதான் மாலை நேரத்தில் அவளுடனான நேரம் இனிமையானதாக இருந்தாலும் காலை நேரத்தில் அவள் அனுபவித்த துன்பத்தை உணர்ந்தவனின் மனமோ அதற்கு காரணமானவர்களை பற்றிதான் சிந்திக்க ஆரம்பித்தது. இவ்வளவு சிந்தித்தும் அவனுக்கு ஏதும் முன்பை போலவே பிடிபடவில்லை. தன் மொபைலை எடுத்தவன் தினேஷுக்குத்தான் அழைத்தான். ஹலோ தினேஷ், என்னடா பண்ற? இங்க நிலைமை ரொம்ப சீரியஸா போகுதுடா. நம்ம பாடி கார்டு அருண் கால் பண்ணா மலர் விஷயத்தை பத்தி சொன்னான். நான் நினைச்சதை விட ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருக்கு எல்லாமே. பட் இப்படியே விட முடியாதேடா. நீ எப்படி சொன்னா நான் என்னடா பண்ணுவேன்? நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேன்டா. கொஞ்ச நாள் அங்க வந்து ஸ்டே பண்றேன். ஏதாவது செய்யலாம், நீ ஒரி பண்ணாத. டேய் தினேஷ், உன்னதான் இந்த விஷயத்துல நம்பி இருக்கேன். ப்ளீஸ்டா, சீக்கிரம் ஏதாவது செய். ஓகேடா, புரியுது. வசூக்கா எப்படி இருக்காங்க? குட்டி பையன் என்ன பண்றான்? மலர் இப்போ உன் கூட தானா இருக்காளாடா? முகில் தன்னை பற்றியும் தற்போதைய தன் நிலைமையையும் மலரை பற்றியும் தெளிவாக தினேஷுக்கு எடுத்துரைத்தான். வெரி குட்டா. உன் கண் பார்வையில அவ இருக்கிறது தான் இப்போதைக்கு அவளுக்கு சேஃப். அவளுக்கு நிஜமாவே அந்த கிட்னாப்பர்ஸ் முகம் ஞாபகம் இல்லையா முகில்? அப்படிதான் சொல்றா. அவளை பார்த்தா பொய் சொல்ற மாதிரியும் தெரியல. பட் அவ சரியான கேடிடா. அவ குடும்பத்துக்காக என்ன ரிஸ்க் வேணாலும் எடுப்பா. அவளை கொஞ்சம் டீப்பா வாட்ச் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம். அவளுக்கும் எனக்கும் இப்ப இருக்க நிலைமையில ஏழாம் பொருத்தமா இருக்கு. அவ என்ன ஒரு செல்ஃபிஷ்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை என்கிட்டவே சொல்றாடா. <laughs> காதல் மன்னன் ஜெமினி கணேசனா இருப்பேன்னு பார்த்தா கில்லி பட பிரகாஷ் ராஜ் மாதிரி தான் இருக்கிற போல. என் நிலைமை உனக்கு கிண்டலா இருக்கா Dinesh? Okay okay, cool down cool down. வீட்டுக்கு ஃபுல் செக்யூரிட்டி சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணிருக்கியா முகில்? அதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. ஓகேடா, நீ இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடு. அதுக்குள்ள இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைச்சிரும். அதுவரை மட்டும் அவங்கள சேஃபா பாத்துக்கோ. இருவரும் தொடர்ந்து சில நிமிடங்கள் பாதுகாப்பு தொழில்நுட்பம் பற்றியும் வேறு சில தகவல் பற்றியும் கலந்துரையாடி திட்டம் தீட்டினார்கள். இவர்கள் யாருக்காக இத்தனை திட்டம் தீட்டுகிறார்களோ அவனோ வெகு இயல்பாக சிகரெட் ஒன்றை எடுத்து ஆழ்ந்து உள்ளிழுத்து புகையை வெளித்தள்ளியவன் இறுக்கம் கொண்ட முகத்துடன் அமர்ந்திருந்தான். அவனின் செல்பேசி சிணுங்க அதன் திரையில் தெரிந்த எண்ணை பார்த்தவன் ஒருவித எரிச்சலோடே போனை எடுக்க மறுமுனையில் Hello, I am really sorry, அந்த மலர் மிஸ் ஆயிட்டா. ப்ளீஸ் எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் தெரிஞ்சா கண்டிப்பா முகிலும் மகியும் என்ன சும்மா விட மாட்டாங்க. அந்த பிரதீப்பையும் மதனையும் முதல்ல பிடிச்சாகணும். ஏதாவது ஐடியா கிடைச்சதா? சிகரெட்காரனோ எரிச்சலுடன், யூஸ்லெஸ், அவ கைய கூட உன்னால சரியா கட் பண்ண முடியாதா? இல்ல அது எனக்கு அந்த டைம்ல ரொம்ப ஷிவரிங்கா இருந்துச்சு, மாட்டிக்க கூடாதுங்கிற பதட்டத்தை தான். யூஸ்லெஸ், உன்னால எனக்கு இப்ப தேவையில்லாத பிரச்சனை. இது மாதிரிலாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணிருக்கவே மாட்டேன். சரி, அப்டேட் என்ன? எனக்கு தெரிஞ்சு மலர் இப்ப முகிலோட கஸ்டடியில தான் இருக்கணும். சிகரெட்காரனோ முன்பை விட இன்னும் கோபமாக, சூப்பர், நம்ம வேலையை இன்னும் கஷ்டமாக்கி விட்டுட்டேன்னு சொல்லு. நீயும் மாட்டக்கூடாது, அவளையும் கொல்லணும், அவங்களுக்கு க்ளூவும் கிடைக்கக்கூடாது. கையில் இருந்த அந்த பிரதீப்பும் மதனும் வேற மிஸ்ஸிங். எல்லாமே நமக்கு எதிரா இருக்கு. மறுமுனையோ, வேற யாராவது ஆள் அரேஞ்ச் பண்ணலாமா? நீ நினைச்சா கண்டிப்பா முடியும். ஏய், இது என்ன அவ்வளோ ஈஸி நினைச்சியா? நான் இருக்கிற பொசிஷன் தெரிஞ்சுமா அப்படி கேக்குற? பிளீஸ்டா ஹெல்ப் பண்ணு, பிளீஸ்டா. அந்த கெஞ்சல் குரலில் லேசாய் மனம் இளகியவன், சரி விடு, வேற வழி இல்ல, ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும். நீ கொஞ்சம் க்ளோஸா அந்த மகேந்திரன் முகிலன் ரெண்டு பேரையும் நோட் பண்ணு, புரிஞ்சுதா? ஓகே என்றதும் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இணைப்பு துண்டிக்கப்பட்டதுமே அந்த சிகரெட்காரன் தன் மீசையை முறுக்கிவிட்டவன் ஹேங்கரில் மாட்டியிருந்த தன் யூனிஃபார்மை எடுத்து மாட்டியவனாய் அந்த அறையிலிருந்து வெளியேறினான். மறுநாள் காலை சூரியன் அஸ்தமிக்க முகிலனிடம் வழக்கத்திற்கு மாறான ஒரு பரபரப்பு தொற்றி இருந்தது. ஆம், இன்று முழுவதும் தன்னவளின் அருகாமையில் இருக்கப் போகிறான் அல்லவா? அவனை பொறுத்தவரை அவளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாய் இருக்க வேண்டும். அதற்குத்தான் இப்படிப்பட்ட வேலையை தேர்வு செய்து அவளுக்கு கொடுத்துள்ளான். மற்றபடி அவள் வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவனிடம் இல்லை. கோட் சூட் சகிதம் நேர்த்தியாக கிளம்பியவன் நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக நடந்து வந்தான். அவன் தன் அறையிலிருந்து வெளிப்பட்ட நேரத்தில் வசுவும் மகியும் குழந்தையுடன் ஹாலில் தான் அமர்ந்திருந்தனர். அக்கா, மாமா, நான் ஆபீஸ் கிளம்புறேன். மாமா, நீங்க அக்கா கூடவே இருங்க, உங்க ஒர்க் எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்கேஸ் எதுவும் இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருந்தா ஃபைலை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன். மீட்டிங் கூட எப்போதும் போல வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அரேஞ்ச் பண்ணிக்கலாம் என்றவன் வசுமதியின் மடியில் இருந்த குழந்தையின் விரல்களை பிடித்து அதில் முத்தமிட்டவன் வெளியேற முற்பட வசுமதி உடனே, முகிலா சாப்பிட்டாமலா போற, பேட் ஹேபிட் டா இது என்றாள். அவளின் கேள்வியில் விக்கித்து திரும்பிய முகிலனின் கண்களில் புதுவித ஒளி மின்னியது. உணர்ச்சி மிக்கவனாய் அவளையே உற்று நோக்கிட்டான். ஆம், எப்போதும் முகில் அலுவலகத்துக்கு கிளம்பும் போது அவன் சாப்பிடாமல் சென்றால் வசுமதி அவனை முறைத்தபடியே இதையேதான் கேட்பாள். அதனை அச்சு பிசகாமல் தற்போது கேட்கவும் உணர்ச்சி பேரலைகள் அவனுக்குள் எழ ஆரம்பித்தன. பார்வதிகா, டிஃபன் ரெடியா? வேலைக்கார பெண்மணியை நோக்கி குரல் எழுப்பினாள் அவள். குழந்தையை மகேந்திரனிடம் கொடுத்தவள் அவளே நேரிட்டு எழுந்து கிச்சனுக்குள் நுழைந்தாள். அவளின் இந்த நடவடிக்கைகள் பழைய வசுமதியை அவனுக்கு நினைவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியது. பழைய ஒட்டுதலும் கிண்டல் கேலிகளும் அக்கா தம்பி இருவருக்கும் இடையே தற்சமயம் இல்லாமல் போனாலும் அந்த பாசம் லேசாய் துளிர்விட்ட உணர்வு முகிலனுக்குள் எழுந்தது.
முன்பெல்லாம் அவள் இப்படி சாப்பிட அழைத்தால் ஏதாவது கிண்டல் செய்தோ வம்பிழுத்தோ பேசுபவன் இன்று ஆனந்தத்தோடு அமர்ந்து சாப்பிட்டான். அவனின் முகமாறுதல்களே அவனின் மனதை மகேந்திரனுக்கு எடுத்துரைக்க, அவனுக்கும் தன் மனைவியின் இந்த சிறு மாறுதல் அவளுக்கு விரைவில் நினைவு திரும்பிவிடும் எனும் நம்பிக்கையை கொடுத்தது. சாப்பிட்டு எழுந்தவன் முகமலர்ச்சியுடனே வீட்டை விட்டு வெளியேறிட அங்கே அவனுக்கு முன்பே மலர் மஞ்சள் நிற புடவையில் தேவதையாய் தயாராகி நின்றிருந்தாள். அவளை பார்த்ததுமே இளநகையோடு அவளை நோக்கி நடக்க அவள் அவனை பார்த்ததும் குட் மார்னிங் சார் என்றாள். அவள் தன்னுடனான இந்த பனிப்போருக்கு தயாராகிவிட்டாள் என்று உணர்ந்தவன் சிறு புன்னகையோடு குட் மார்னிங் மலர் என்றான். அவனது நீல நிற நெக்சன் EV Max காரை நோக்கி முகில் நடந்திட பெண்ணவள் அவனை பின்தொடர்ந்தாள். தன் சன்கிளாசினோடே அவளின் முகத்தை உற்று நோக்கிட அதில் பெரிதாக அவனுக்கு எந்த ஒரு உணர்ச்சியையும் கண்டுகொள்ள முடிந்திடவில்லை. அவன் டிரைவர் சீட்டில் அமர்ந்தபடி உள்ளே வா மலர் என்றான். அவள் என்ன நினைத்தாளோ பின்னிருக்கையின் கதவை திறக்க முற்பட அவனோ அதிர்ந்தாலும் அதை வெளிக்காட்டாமல், உனக்கு நான் என்ன டிரைவரா, பின்னாடி போய் ஜம்முன்னு உட்கார பாக்குற? கெஞ்சினால் மிஞ்சுவது பெண்களுக்கு விருப்பம் என்றுணர்ந்தானோ என்னவோ. வேண்டுமென்றே அவன் இப்படி உரைத்திட அவளோ சிறு முறைப்புடன், நான் சாதாரணமாதான் பின்னாடி உட்கார போனேன், நீங்களா ஏதாவது நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பில்லை என்றபடி மீண்டும் முன்னிருக்கையில் வந்து அமர்ந்தாள். அவளின் இந்த முறைப்பு கூட அவனுக்கு பிடித்துதான் இருந்தது. ரிசப்ஷனிஸ்டா இருந்தேன்னு சொன்னியே, உனக்கு அப்ப இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியும்ல? அப்படிலாம் இல்ல, ரிசப்ஷன்ல 2 பேர் இருப்போம். தமிழ் பேசுறவங்களுக்கு கைட் பண்ணதான் நான். என் கூட இருக்க இன்னொரு பொண்ணு தான் இங்கிலீஷ்ல பேசினா கைட் பண்ணுவா. இங்கிலீஷ் ஒன்றும் அவ்வளோலாம் கஷ்டம் இல்ல, உனக்கு நான் சொல்லித்தரேன். அவன் அப்படி சொன்னதுமே அவனை கேள்வியாக நோக்கியவள், உங்களோட உண்மையான நோக்கம் நான் இந்த கிட்னாப்பர்ஸை அடையாளம் காட்டணுங்கிறது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? அவன் பேச்சிலும் செய்கையிலும் அவ்வப்போது தென்படும் வித்தியாசத்தை உள்ளுக்குள் உணர்ந்தவள் இப்படி கேட்கவில்லை என்றால் தானே ஆச்சரியம். தன் மனதை படித்து விட்டாளோ உள்ளுக்குள் திகைத்தவன் அதை வெளிக்காட்டாமல் குறும்பு சிந்தும் விழியுடன், வேற உள்நோக்கமா, டைரக்டா சொல்லு, ஏன் மலர் சுத்தி வளைக்கிற? அவன் இப்படி கேட்டதன் அர்த்தம் அவனின் காதலை அவள் எப்படி தன் வாயால் சொல்கிறாள் என்றறிய, ஆனால் அவள் கேட்டதன் நோக்கமோ வேறாக அல்லவா இருந்தது. அவள் ரிசப்ஷனிஸ்ட் வேலையில் சேருவதற்கு அவளின் அழகும் கூட ஒரு வகையில் காரணம் என்பதை அவளும் அறிந்தவள்தானே. எத்தனை விதமான விழிகள் தன்னை எப்படியெல்லாம் நோக்கும் என்பதையும் அறிந்து வைத்தவள் அவள் அல்லவா? போதா குறைக்கு எத்தனை ஆடவர்கள் அவளிடம் வேண்டுமென்றே வழிந்து கொண்டு பேசியிருப்பார்கள். எத்தனை நபர்களின் அருவருப்பான பார்வையை கடந்து வந்திருப்பாள். அப்பேற்பட்டவளுக்கு அவனின் நடவடிக்கையில் சந்தேகம் கொள்வது அவளை பொறுத்தவரை நியாயமான ஒன்றுதான். ஆம், அவனை தான் சந்தேகிக்கிறாள். இத்தனை பெரிய பணக்காரன் தன்னை அவனது கைக்குள் வைத்துக் கொள்ள முற்படுகிறான். என்னதான் முறைத்து கொண்டு அவ்வப்போது பேசினாலும் அவனிடம் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விதமான அக்கறை வருவதை அவள் கண்டு கொள்ளுண்டாள். இந்த அக்கறையை தான் சந்தேகப்படுகிறாள். சந்தேகம் என்றால் தரக்குறைவாக இல்லை, ஆனால் இருவருக்கும் இடையே சிறு இடைவெளியை உண்டாக்க அவளுக்கு இப்படி கேட்பது அவசியமாகி போனது. பெண்களை போகப் பொருளாக பார்க்கும் இடத்தில் இதோ அவனையும் ஒரு கணம் வைத்தவள் அவன் கேள்விக்கு பதிலேதும் அளிக்காமல் அமைதியாகி போனாள். என்ன மலர், வேற விதமான நோக்கம்னு சொன்னியே என்ன? அவனுக்கு அவள் என்ன கூறுவாள் என்ற எதிர்பார்ப்பு. பெண் அவளோ உடனே, பொதுவா உங்களை மாதிரி பணக்காரங்க பொண்ணுங்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சாங்கன்னா அவங்கள அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவள் கூறிய வார்த்தையில் சட்டென காரை சடன் பிரேக்கிட்டு நிறுத்தியவன் அவளின் முகத்தை வலியும் கோபமும் நிறைந்த விழியோடு நோக்கினான். சுயநலவாதி என்றாள். இப்போது பெண் பித்தன் என்றல்லவா கூறுகிறாள். அவனால் அவள் தன்னை இப்படி தவறான பிம்பம் கொண்டு பார்ப்பதை ஏற்றுக்கொள்ளவே இயலவில்லை. How dare you? அனல் கக்கும் விழியோடு அவன் வார்த்தை தெரித்தது. ஏண்டி, என்னை பார்த்தா உனக்கு பொம்பளை பொறுக்கி மாதிரி தெரியுதாடி? அவனின் கோபத்தை முதன்முறையாக பார்க்கிறாள். அவள் முதன் முதலில் டி என்று அழைத்ததே அவளுக்கு ஆச்சரியம்தான். அவள் விழிகள் அதிர்ச்சியை சிந்த அவளோ உடனே, இல்ல உங்களை சொல்லல, பொதுவா பணக்காரங்க என அவள் முழுதாக முடிக்கவில்லை. முகிலோ, இன்டைரக்டா நீ சொன்ன மீனிங் அதானடி. அவன் குரலில் எத்தனை கோபம்! வேறு யாராவது உரைத்திருந்தால் கூட இப்படி கோபப்பட்டிருக்க மாட்டான். அவள் உரைத்ததினால் உண்டான வலி அவனிடம் அனலென கோபத்தை உண்டாக்கியது. அவன் முகத்தின் இறுக்கத்தை கவனித்தவள் உடனே, இல்ல நீங்க என்கிட்டையும் என் குடும்பத்துக்கிட்டையும் ரொம்ப அக்கறை காட்டின மாதிரி இருந்தது, அதனால நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், என்னை கடுப்பேத்தாம கொஞ்ச நேரம் அமைதியா வா. அவனுக்கு அவள் கூறிய வார்த்தைகளை ஜீரணிக்கவே இயலவில்லை. அவன் காதலை உரைத்திருந்தால் கூட அவளுக்கு இந்த சந்தேகம் வராமல் இருந்திருக்கும். அவனுக்கு அவளை எவ்வளவு பிடிக்கும் என்பது அவனுக்கு மட்டும்தானே தெரியும். அவளை பொறுத்தவரை அவன் தன்னிடம் ஒரு உதவியை மிரட்டி வாங்குகிறான், அவ்வளவே. அதற்கு பிறகு இருவருமே பேசிக்கொள்ளவில்லை. உண்மையில் அவள் அவனை குறித்து இது போன்ற தரக்குறைவான சந்தேகமெல்லாம் கொள்ளவில்லை. அவன் மீது உள்ள கோபத்திலும் கொஞ்சம் அவனிடமிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதாலும் ஏதாவது பேச வேண்டும் என்றே இப்படி பேசிவிட்டாள். தான் பேசியது சற்று அதிகப்படியே என்று உணர்ந்தவள் அவனின் முகத்தை அவ்வப்போது பார்த்திட அவனோ மறந்தும் கூட இவள் புறம் திரும்பிடவில்லை. முகில் சார். அவனோ உர்ரென்ற முகத்துடன் உம் என்றான். இல்ல அது உங்களை கொஞ்ச நேரம் அமைதியா வரியா? உன் குரலை கேட்டாலே கடுப்பாகுது. உன் இஷ்டத்துக்கு என்ன நீயே சுயநலவாதிங்கிற, இப்ப பொம்பளை பொறுக்கிங்கிற. உன்கிட்ட நான் ரொம்ப இறங்கி போறேன்னு உனக்கு நான் அவ்வளவு இளக்காரமா தெரியறேனா? உன் ரேஞ்சுக்கு உன்னை எனக்கு ஈக்குவலா பார்த்தேன் பத்தியா? என்ன சொல்லணும்? கோபத்தில் அவனும் ஏதோ வார்த்தையை விட்டுவிட்டான். தகுதியை பற்றி பேசியதுமே அவளுக்குள் தன்மானம் பீரிட்டு எழுந்தது. அதே நேரம் அவளுக்கும் உள்ளுக்குள் ஏனோ சுருக்கென்ற வலி. அவனிடம் இது போன்ற வார்த்தையை அவள் எதிர்பார்க்கவில்லை. தலையை குனிந்து கொண்டாள். அவளின் விழிகள் கலங்கியதை அவனிடம் காட்ட விரும்பவில்லை.
தாழ்வு மனப்பான்மை வேறு வந்து ஒட்டி கொண்டது. முகிலனுக்கும் தான் பேசிய பின்பு அந்த வார்த்தையின் வீரியம் புரிந்தது. காரை நிறுத்தியவன் ஸ்டியரிங்கில் ஓங்கி தட்டினான். நெற்றியை வருடியவன் அவள் புறம் திரும்பிட அவளோ குனிந்த தலை நிமிராமலே அமர்ந்திருந்தாள். அவள் அழுகிறாள் என்பதை உணர்ந்தவனுக்கு உள்ளம் வலித்தது. அவள் புறம் திரும்பியவன் மலர் என்றான் மென்குரலில். அவளோ சட்டென்று தன்னை நிலைப்படுத்தி கொண்டு சொல்லுங்க சார் என்றாள் நிமிர்வோடு. I am sorry, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. ஏதோ கோவத்துல. அவனுக்கும் அவள் மீது கோபம் இருந்ததுதான். ஆனால் அவளை தான் காயப்படுத்தியதை அவனாலே தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அந்த வலியிலே தன் கோபத்தை மறந்துவிட்டான். மலர் ஒருவித இயல்பான குரலில், நோ சார், நீங்க சொன்னது கரெக்ட் தான். என் தகுதிப்படி நான் நடந்துக்கிறேன். என் தகுதி மீறி நானும் ஒரு சில விஷயங்கள் சொல்லி பேசியிருக்க கூடாது. எனக்காக கொஞ்சம் சீக்கிரமே அந்த கிட்னாப்பர்ஸை கண்டுபிடிச்சிட்டு என்னை இங்கிருந்து சீக்கிரம் அனுப்பி வச்சிருங்க ப்ளீஸ். மலர், இதுக்கு மேல பேச எதுவும் இல்லை சார். உங்களுக்கு அந்த கிட்னாப்பர்ஸை கண்டுபிடிக்க நான் தேவை. எனக்கு அவங்க முகம் ஞாபகம் இல்லை, இனிமே ஞாபகம் வருமானும் தெரியல. இதை சொன்னாலும் என்ன நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க அக்காவை கடத்தினவங்கள சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு என்னை அனுப்பிடுங்க. அது வரைக்கும் என் ரேஞ்சுக்கு நீங்களும் கீழே இறங்கி பழக வேண்டாம். நானும் என் தகுதி பார்த்து நடந்துக்குவேன்.